Amman ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா தமிழ் வருட பிறப்பு இந்த வருகின்ற பதினாலு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாசம் பாத்தீங்கன்னாக்க விசுவாவசு வருடம், அதாவது தமிழ் வருடங்கள்ல அறுபது வருடங்கள் இருக்குது. அதுல முப்பத்தி ஒன்பதாவது வருடமான இந்த வருடம் அப்படிங்கிறது திங்கட்கிழமை பதினாலு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை இந்த வருடம் அப்படிங்கிறது புது வருடம் அப்படிங்கிறது தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது பிறக்குது. அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்ப பாத்தீங்கன்னாக்க இந்த வருடத்துல ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம் அப்படிங்கிறதையும் கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி விரிவா நம்ம பார்க்க இருக்கிறோம். நட்சத்திர பலன்களோட எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க இப்ப இருக்கின்ற கிரக மாற்றங்கள் இந்த புது வருடத்தின் முதல் நாள் எப்படி இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரியன் சூரியன் தான் ராஜாவாகவும் அவரே மந்திரியாகவும் இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்குது. அப்படிப்பட்ட இந்த காலகட்டத்துல என்னென்ன விதமான மாற்றங்கள் இருக்குன்னா, அரசு மற்றும் அதிகாரம் சார்ந்த துறைகள்ல மாற்றம் ஏற்பட போகுது. அரசியல் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இருக்குது. மழை அதிகளவு பெரியக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. பெண்களுக்கான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. உணவு தானிய பொருட்கள் அப்படிங்கிறது உற்பத்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே இருக்கு. அரசு திட்டங்கள் உடனடியாக மக்களை வந்து சென்றடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் ரொம்ப சிறப்பா இருக்குது. இப்படிப்பட்ட இந்த காலகட்டத்துல இப்படிப்பட்ட அமைப்புகளோட இருக்கக்கூடிய இந்த வருடம் எப்படிப்பட்ட சிறப்புகளோட உங்களுடைய ராசிக்கு இருக்குது அப்படிங்கிறத விரிவா தெளிவா இப்ப நம்ம பார்க்கலாம். மகர ராசி காலச்சக்கரத்தின் பத்தாவது ராசியா இருக்கக்கூடிய மகர ராசிக்கு எப்படி இருக்கு? சனி பகவானை ஆ ஆட்சி அதிபதியாக கொண்ட நீங்கள் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதீத ஆர்வம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அது மட்டும் இல்லாம கர்மம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அதிகப்படியாக செலுத்தக்கூடியவர்கள், பண்பாளர்கள், பதவி விஷயத்துல முக்கியமா பாத்தீங்கன்னா அதீத அக்கறை கொண்டவர்களும், தன்னை ம தன்னோட கருத்துக்கள் மற்றவங்க கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக அதற்காக அந்த வார்த்தைகளில் மெருகேற்றி பேசக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறதும் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இன்னொன்று நீதி, நேர்மை, நியாயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பின்பற்றுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்கு. உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கையில, உங்களுக்கு இந்த புத்தாண்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த புத்தாண்டை பொறுத்த வகையில உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகக்கூடிய வகையில இருக்குதுங்க. உங்களோட முயற்சிகள் பலிதமாகக்கூடிய வகையில இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, இந்த கடந்த ஐந்து ஆண்டுகளா உங்களால செயல்பட முடியல. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழரை சனி காலம். ஏழரை சனி காலத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்வேறு விதமான தடைகள் ஏற்பட்டது. முதல்ல உங்களுக்கே உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பு உருவானது. பின்பு உங்களுடைய காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட அந்த அடிப்படை பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் நிறைய வந்தது. அதனால பார்த்தீங்கன்னாக்க வருமானம் பற்றாக்குறை ஏற்பட்டு போச்சு, உடல் ஆரோக்கியம் கெட்டு போச்சு, மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் சில பேருக்கு வந்துருச்சு. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் விடுபட்டாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா இப்ப பரிபூரமான விடுதலை அப்படிங்கிறது நம்ம அடைஞ்சாச்சு. இப்ப யாராலையும் எந்த தடையும் நமக்கு இல்லை. இப்ப நினைச்சதை செய்யலாம், நினைச்ச விஷயத்துல வெற்றி நடை போடக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இந்த காலகட்டத்தை எப்படி பயன்படுத்துறது? இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல்வேறு விதமான சாதகங்கள், விதமான சூழ்நிலைகள் அமைஞ்சிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பு. இதுவரையும் உங்க வார்த்தைக்கு மதிப்பு கிடைக்கல, நீங்க பேசின விஷயத்தை யாரும் ஏத்துக்கல, அதே போல நேர்மையா உண்மையா நடந்தாலும் கூட நமக்கு வந்து மதிப்பு மரியாதை இல்லாம போயிடுச்சு அப்படின்னு ஒரு வருத்தம் ஏற்பட்டு போச்சு. அதே போல குழந்தைகள் மேல, வீட்டில இருந்த குழந்தைகள் மேல கோபம், குடும்ப உறுப்பினர்கள் கணவன் மனைவி மேல அதீத கோபம், வெறுப்பு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உருவானது. அதனால சில பேர் குடும்பங்கள் பிரிந்து இருக்கிற சூழ்நிலையும் ஏற்பட்டது. சில குடும்பங்கள்ல மனஸ்தாபங்களோட வாழக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் போய்கிட்டு இருக்கு இல்லையா? இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் மாற்றம் ஏற்பட போகுது. குரு பார்க்கறதுனால என்ன நடக்குது அப்படின்னா அந்த இடத்தை சுபத்தன்மையாக மாத்துகிறார். முதல்ல உங்க வார்த்தைகளை ஒரு இனிமை ஏற்படுது. கடுகடுன்னு இருக்கக்கூடிய உங்களுடைய வார்த்தைகளை ஒரு இனிமை பிறக்குது. உங்க பேச்சுல ஒரு நிதானம் அப்படிங்கிறது இருக்குது. உங்க பேச்சுக்கு ஒரு மரியாதை ஏற்படுது. அப்ப சொல் வாக்கு அப்படிங்கிறது, சொல்ற வாக்கு அப்படிங்கிறது செல்வாக்காக மாறுது. நீங்க கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் அவ்வளவு சிறப்பு மிக்கதாக மாற்றம் அடையக்கூடிய ஒரு காலகட்டம். ரெண்டாவது, வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். இவ்வளவு நாளா வருமானம் இல்லை, வருமானத்துல ஒரு தடை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தது, வர்றதுல தேக்க நிலை இருந்தது, வந்தாலும் வரவுக்கேற்ற செலவு அப்படிங்கிற மாதிரி செலவு அதிகரித்து கொண்டே போனது. அவை அனைத்தும் கட்டுக்குள்ள வந்துருச்சு. இப்ப வருமானம் அதிகரிக்கும், சேமிப்பு உயரும், குடும்பத்தோட தேவைகளை நிறைவேற்றுவாங்க. குழந்தைகளோட தேவை, குடும்ப உறுப்பினர்களோட தேவை, குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கான தேவை அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கே அவங்கவுங்க விருப்பத்தின் அடிப்படையில நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அடுத்து பாருங்க, குடும்ப மகிழ்ச்சி ஒரு பக்கம் இருக்குது, இன்னொரு பக்கம் அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்துல உங்களுடைய சொல்லால் செயலால் நடக்கக்கூடிய நடத்தைகளால் இருக்கக்கூடிய அமைப்புகளுக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிருக்குது. பயன்படுத்திக்கங்க. அடுத்து உங்களுடைய ராசிக்கு அவர் பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். பனிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியூர் வெளிநாடு பயணங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சிறப்பாக கொண்டு வர்றாரு. அதாவது நீண்ட நாளா போகணுங்கிற ஆசை இருக்கவங்களுக்கு, வேலை சார்ந்து தொழில் சார்ந்து போகிறவங்க அந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கணும். இரண்டாவதாக விரய செலவுகளை குறைக்கிறார். அதாவது சுப விரய செலவுகளை அதிகப்படுத்தி கொடுக்கிறாரே தவிர வீண் விரய செலவுகள் இனி உங்களுக்கு கிடையாது.
யாருக்கு கிடையாது? மகர ராசி அன்பர்களுக்கு இனி வீண் விரய செலவுகள் கிடையாது. ஏன்னா வீண் விரய செலவுகள் ஏன் கிடையாதுன்னா, உங்களோட குடும்ப உறுப்பினர்களுக்கு பார்த்தீங்கன்னா சுப விசேஷங்கள் நிறைய செய்ய போறீங்க. மகனா இருக்கலாம், மகளா இருக்கலாம், இரு திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு, அல்லது கல்விக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு, அல்லது வெளிநாட்டுக்காக அனுப்பக்கூடிய ஒரு செலவு அப்படின்னு சுப விரய செலவுகளை இந்த காலகட்டத்துல நீங்க செய்ய வேண்டியிருக்குது. அடுத்து தொழில் லாபம் பெருகக்கூடிய இருக்கு. தொழில் முதலீடுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். இவ்வளவு நாளா ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தோம், அந்த தொழில போதிய முதலீடு இல்லை, அதாவது முதலீடு போட முடியல, அதனால லாபம் அதிகரிக்க முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தது இல்லையா? இனி வரும் காலங்களில் அந்த தொழில் சார்ந்த யுக்திகளோடு பார்த்தீங்கன்னா புது முதலீடுகளை செஞ்சு பெரும் லாபம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அப்ப தொழில் ரொம்ப சூப்பரா பிக்கப் ஆக போகுது. தொழில் மூலமா நல்ல வருமானம் வரப்போகுது. அந்த வருகின்ற வருமானம் அப்படிங்கிறது குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிறைவேற்றும் விதமாக, ஆசைகளை நிறைவேற்றும் விதமாக சுப செலவுகளாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது அருமையாக இந்த காலகட்டத்துல அமைஞ்சிருக்கு. முன்னேற்றம் அப்படிங்கிறது சூப்பரா இருக்கு, பயன்படுத்திக்கங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த இந்த கோணத்துல நீங்க அணுகுனீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். அடுத்து பாருங்க, உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உத்திராட நட்சத்திரம். உத்திராடம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். உத்திராடம் அப்படிங்கிறது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேர்மையாக செயல்படக்கூடிய குணம் இருந்தாலும் அதிகாரத்தன்மை அப்படிங்கிறது இருக்கும். எதுலையும் ஆளுமை செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மேலோங்கி நிற்கக்கூடிய ஒரு அமைப்பு. அரசு காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமா நடக்கும். கொஞ்சம் விடுபட்ட விஷயங்கள்லாம் அந்த காலகட்டத்துல நிறைவேற்றிக்கலாம். அப்பா வகையில இருந்த சொத்து பத்துக்கெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமா இருக்குது. அப்பா வகையில இருந்த உறவுகள் முன்னேற்றம் அடையும். அதே போல குலதெய்வ அருள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். அதை பயன்படுத்தி ஒரு கட்டத்துக்கு உங்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது முன்னேற்றகரமாக அமையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிருக்கு. இப்ப நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு அப்படின்னா திருச்செந்தூர் முருகன் கோயில் போயிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். அடுத்து திருவோணம் நட்சத்திரம். திருவோணம் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க எல்லோருடையத்திலும் அன்பு பாராட்டக்கூடிய ஒரு நட்சத்திரம். நல்ல பேச்சாற்றல், கலையார்வம், மனம் மனம் சிந்தனை, செயல் இவையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. எப்போதுமே ஒரு ஸ்டேட் ஆஃப் the mind அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த நட்சத்திரத்துக்கு உண்டு. அதே நேரத்துல கொஞ்சம் அதீத அதீத ஆசையும் அதீத உம் அக்கறையும் சில பேர்ல மேல செலுத்தக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. நிதானமாக செயல்பட்டா எல்லாத்தையும் வெற்றி அடையலாம். இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த காலகட்டம் அப்படின்னு பார்க்கல, இந்த காலகட்டம் எல்லாமே உங்களுக்கு தொழில் வளர்ச்சி சார்ந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. தாராளமா நீங்க தொழில், வேலை, வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்க முயற்சிகளை அதிகப்படுத்துங்க. வெற்றிகரமான வாய்ப்புகளும் வெற்றிகரமான விஷயங்களும் வாழ்க்கைக்கு அடுத்த கட்டத்துக்கு உயர்வை தரக்கூடிய பொருளாதார முன்னேற்றமும் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க துர்க்கை அம்மன் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்த செஞ்சுக்கோங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும். வெள்ளிக்கிழமைகள்ல பண்ணிக்கங்க, ரொம்ப அற்புதமாக அமையும்.
அடுத்து பாருங்க, அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா அவிட்ட நட்சத்திரத்தை பொறுத்தவரை சிறு சிறு கோபம் வரும். கோபம் வந்தாலும் கொஞ்சம் குணம் இருக்கும், கொஞ்சம் நேர்மையா நடந்துக்குவாங்க. அதே நேரத்துல தொழில் சார்ந்த யுக்தி அப்படிங்கிறது, தொழில் சார்ந்த ஸ்டாட்டிக்ஸ், அதாவது டெக்னிக்ஸ் எல்லாம் ரொம்ப நிறைய கற்று வச்சிருப்பாங்க. ஒரு தொழில் தெரியாம இவங்க எந்த தொழிலையும் இறங்க மாட்டாங்க. தனக்கு தெரிஞ்ச தொழில அதீத முதலீடு போட்டு ரொம்ப நம்பிக்கையா ஒர்க் பண்ணக்கூடியவங்க. அவங்களுக்கு இந்த காலகட்டத்துல எப்படி இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருடம் அப்படிங்கிறது உங்களுக்கு முன்னேற்றமா தான் அமையுது. இதுவரையும் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வாக இந்த வருடம் அப்படிங்கிறது மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரக்கூடிய வருடமாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல கொஞ்சம் வண்டி வாகன செலவுகளும் அதே நேரத்துல குடும்பத்துல கொஞ்சம் தேவையில்லாத வீண் செலவுகளும் வந்து போகுமே தவிர அடுத்தடுத்து வரக்கூடிய ஃபர்ஸ்ட் ஒரு இரு மாதங்களை தவிர அடுத்து வரக்கூடிய மாதங்கள் அனைத்துமே உங்களுக்கு ரொம்ப சாதகமான சூழ்நிலையா இருக்குது. தொழில் வளர்ச்சி அதிகரிக்கும், குடும்பத்தோட தேவைகளை நிறைவேற்றிய உங்க சகோதரர் உங்களுக்கு உதவி செய்வாரு. அது மட்டும் இல்லாம குடும்ப அமைப்புகள்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு மதிப்பு மரியாதை அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகரிக்கும், செல்வாக்கு அதிகரிக்கும், உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை அதிகரிக்கும். நீங்க சொன்ன இடத்துல சொன்ன மாதிரி நடந்துக்கிறதும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட வார்த்தைகளுக்கு மதிப்பு மரியாதை கூடுறதும், அதே போல பொருளாதாரம் அதிகரிக்கிறதும், பணம் பொருள் அப்படிங்கிறது உங்களை தேடி வர்றது அப்படிங்கிற ஒரு அமைப்பும் ரொம்ப சூப்பரா அருமையாக அமைஞ்சிருக்குது. வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பழனி முருகன் கோவிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா வருகின்ற வெள்ளிக்கு, அதாவது செவ்வாய்க்கிழமைகள்ல ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமைகள்ல பார்த்தீங்கன்னா முருகன் வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியா பண்ணிக்கோங்க. முருகனோட காயத்ரி மந்திரம் சொல்லிக்கோங்க, இன்னமும் சிறப்பா இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.